அப்ப பஞ்சாயத்துக்கான அதிகாரங்களும் பொறுப்புகளும் கடமைகளும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பொதுக்கூட்டமானது மிகவும் பயனுள்ள வகையில இருக்கும். கட்சி அரசியலையோ அல்லது மாநில மத்திய அரசியலையோ தான் நம்பி, அரசாங்கத்தை நம்பி தான் கிராம பஞ்சாயத்துக்கு வந்து செயல்பட்டு இருக்க ஒரு சுச்சுவேஷனா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். thannatchi அமைப்பு சார்பாக தமிழகம் நெடுகிலும் கிராம ஊராட்சிக்காக பல்வேறு பணிகள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதுல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா நம்ம நூறு நாள் வேலையை திறன்பட எப்படி செய்யணுன்றதுக்காக ஒரு புத்தகம் வெளியீடு பண்றதா இருக்கட்டும், அந்த கிராமங்கள்ல இருக்கிற மகளிர் குழுக்களோட மேம்பாடு சார்ந்த விஷயங்களை எப்படி வந்து நம்ம மேம்படுத்தணும் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், ஊராட்சி நிர்வாகம் பற்றி பேசிக்கா ஒரு மக்களுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் எப்படி வந்து ஒரு விஷயத்தை ஈஸியாக கத்துக்க முடியுன்ற ஒரு புத்தகம் வெளியீடு சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கோம். அதை தொடர்ந்து தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினமான ஏப்ரல் இருபத்தி நாலையொட்டியும் மற்றும் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு, அதாவது மே ஒன்னாம் தேதியை முன்னிட்டும் மே அஞ்சாம் தேதி நம்ம கடலூர் மாவட்டம் ராமநத்தம் பேருந்து நிலையத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சு மணில இருந்து எட்டரை மணி வரைக்கும் ஊராட்சிகள் பற்றியான விஷயங்கள், பேசிக்கான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு பொதுக்கூட்டம் வந்து ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அப்ப இத்தகைய கூட்டத்துல யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ளாட்சிகள்ல மக்கள் பிரதிநிதியா இருக்கிறவங்க, உள்ளாட்சி தேர்தலில் மக்கள் பிரதிநிதியா போட்டியிட விரும்புறவங்க, உள்ளாட்சி தேர்தலில் வாக்காளரா நீங்க வாக்கு செலுத்துறவங்க, உள்ளாட்சி சார்ந்த விஷயங்களை அரசாங்கத்துல இருந்து ஊரக வளர்ச்சித்துறையில இருக்கவங்க, வருவாய்த்துறையில இருக்கிறவங்க, இது மாதிரியான நபர்கள்லாம் வந்து கலந்துக்கும் போது தான் அந்த கிராமம் சார்ந்த மக்கள் சார்ந்த பல்வேறு விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். ஏன்னா இன்னைக்கும் கூட மே ஒண்ணு கிராம சபை நடக்குமா, மாநில அரசாங்கம் அஜெண்டா கொடுத்துட்டாங்களான்னு தான் மக்கள் கேட்டுட்டு இருக்காங்களே தவிர அதை அட நடத்துறதுக்கான அதிகாரமே மக்கள் கிட்ட தான் இருக்கு. அதை கொடுக்க வேண்டிய டிசிஷன் எடுக்கக்கூடிய அத்தாரிட்டியே கிராம ஊராட்சிக்கு தான் இருக்கு. இப்படிப்பட்ட அடிப்படை புரிதல் கூட இல்லாம இருக்கிறது ஒரு சந்தர்ப்ப சூழலா இருக்கு. இது மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுக்காததுனால இங்க மக்கள் அரசியல் நடத்த வேண்டிய இடங்கள்ல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, தொண்ணூத்தி நாலுல தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் கொண்டு வந்தாலும் கூட கட்சி அரசியலையோ அல்லது மாநில மத்திய அரசியலையோ தான் நம்பி, அரசாங்கத்தை நம்பி தான் கிராம பஞ்சாயத்துக்கு வந்து செயல்பட்டு இருக்க ஒரு சுச்சுவேஷனா இருக்கு. அப்ப பஞ்சாயத்துக்கான அதிகாரங்களும் பொறுப்புகளும் கடமைகளும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பொதுக்கூட்டமானது மிகவும் பயனுள்ள வகையில இருக்கும். ஆகையால வாய்ப்பு இருக்க அனைவரும் மே அஞ்சு ராமநத்தம் பேருந்து நிலையத்துல மாலை அஞ்சு மணிக்கு நம்ம சந்திப்போம். மகிழ்ச்சி, நன்றி.